வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலத்தில் நாடு முழுவதும் கடுமையான அரிசி தட்டுப்பாடு. பல பகுதிகளில் நாளை மறுதினம் நீர்வெட்டு அமுல். அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்ய நடமாடும் கடைகள் சுற்றி வளைப்பு. காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், ஏழு குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பேர் பலி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் சம்பா, கீரி சம்பா உள்ளிட்ட பல வகையான அரிசிகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என மருதகமுள்ள அரிசி வர்த்தகர்களின் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரிசி நெருக்கடியின் போது சந்தையை நிர்வகிக்கும் அதிகாரத்தை அரசாங்கம் இழந்துவிட்டதாக கூறியது என தேசிய விவசாயிகள் சங்கம் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போது தெரிவித்துள்ளது. பொலனறுவை விவசாயிகள் சமீபத்திய மழை காரணமாக இந்த ஆண்டு விவசாயத்திலிருந்து சரியான அறுவடையை பெற முடியவில்லை என்றும் தற்போதுள்ள நெல் அறுவடையை செய்வதற்கு தேவையான இயந்திரங்களை கண்டுபிடிப்பதிலும் சிரமம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றனர். பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மின்சார சபைக்கு சொந்தமான மின்சார அமைப்பின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை மறுநாள் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி நாளை மறுநாள் காலை எட்டு முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை எட்டரை மணி நேரம் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதேபோல் பெலியகொட, வத்தலை, ஜாயல, கட்டுநாயக, சீதுவ நகர சபை பகுதிகள் மற்றும் களனி, பியகம, மகர, தொம்பே, வத்தலை, ஜாயல, கட்டான, மினுவாங்கொட பிரதேச சபை பகுதிகள் மற்றும் கம்பகா பிரதேச சபை பகுதியின் ஒரு பகுதியிலும் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. காலிமுகத்திடலில் உள்ள நடமாடும் கடைகளில் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வதாக நுகர்வோரிடமிருந்து வந்த முறைப்பாட்டை தொடர்ந்து நுகர்வோர் விவகார அதிகார சபை நேற்று அங்கு சோதனை நடத்தியது. அதிக விலைக்கு தண்ணீர் போத்தல்கள் மற்றும் குளிர்பானங்களை விற்பனை செய்த கடைகள் மீது வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகளை காட்சிப்படுத்தாத கடைகள் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சோதனையில் பங்கேற்ற நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்களை எச்சரித்துள்ளனர். நாட்டில் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, வடமேல், தென் மற்றும் ஓவா மாகாணங்களில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஓவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இதேவேளை கிழக்கு மாகாணத்திலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஏழு குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். எட்டாவது நாளாக இன்று அதிகாலை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பல்மைரா நகருக்கு அருகில் உள்ள இரண்டு சிறிய விமானப்படை தளங்கள் மீது குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுவரையில் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் ஐம்பதனாயிரத்தி எண்பத்தி இரண்டு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி நானூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு அண்மையில் தெரிவித்திருந்தது. இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.